வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏழாம் வீட்டில் சூரியன் இருந்தால் ஏற்படும் நன்மைகள் மற்றும் தீமைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏற்கனவே லக்னத்திலிருந்து ஆறாம் வீடு வரை சூரியன் இருந்தால் ஏற்படும் பலன்களை பற்றி தனித்தனி வீடியோவாக போட்டிருக்கேன். இதை பார்க்காதவங்க பார்த்துருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? பொதுவாக ஏழாம் வீட்டில் வந்து சூரியன் இருக்கும்போது கற்புள்ள மனைவி தான் நிச்சயமாக வந்து அமைவா. ஸோ ஒழுக்கமாக இருப்பாங்க. நிச்சயமாக திருமணத்திற்கு முன்னாடி எந்த ஒரு தப்பான தொடர்புமே வந்து இருந்திருக்காது. ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நிச்சயமாக ஒரு கர்வம் இருக்குங்க. அது என்னதுன்னா, தான் வந்த பிறகு தான் இந்த குடும்பமே வந்து நல்லா இருக்கணும், தான் வந்த பிறகு தான் இந்த குடும்பம் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போயிட்டு பொருளாதார வசதிகள்லாம் வந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக நிச்சயமாக அவங்க இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை நிச்சயமாக உங்களுடைய குடும்ப பொறுப்புகள் அனைத்தையுமே எடுத்து நடத்தணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. வந்த கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களை டாமினன்ட் பண்ணி மேலே வரணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சில நேரத்தில் பொருளாதாரத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டுடைய பொருளாதாரத்தை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கொண்டவர்களாக நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பாங்க, சரிங்களா? அப்படி எண்ணம் கொண்டவர்களுக்கு நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுடைய குடும்ப பொறுப்புகளை பகிர்ந்து கொடுக்கறது தான் வந்து நல்லது. அவங்களுக்கு உரிய மரியாதையை நிச்சயமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஆனால் எந்த ஒரு பொறுப்புமே கொடுக்காம அவ நீங்கள் அவங்கள வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் வந்து கொண்டு இருந்தீங்கன்னா அதை வந்து உடைச்சி அவங்க வந்து மேலே வந்துடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு சரியான அங்கீகாரம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் கொடுக்கலனா சண்டை சச்சரவுகளில் வந்து ஈடுபடுற நிலைமைகள் வந்து ஏற்படும். சண்டை வந்து அதிகமாகிடும், சரிங்களா? உங்களுக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் வந்து நினச்சிருப்பீங்க, தன் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மனைவியை பற்றி அல்லது கணவனை பற்றி, அதாவது பெண்ணாக இருந்தால் கணவனை பற்றி மிக அதிகமான மனக்கோட்டைகள் வந்து கட்டியிருப்பீங்க, சரிங்களா? தன் வாழ்க்கை துணை வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நல்லா வசதி படைத்த படைத்தவராக இருக்கணும், நல்லவங்களாக இருக்கணும், தனக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்ற ஒரு மனக்கோட்டையை வந்து கட்டி வச்சிருப்பீங்க, சரிங்களா? அந்த ஒரு பேர் ஆசையே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரியாக மாறும். ஸோ அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு நிச்சயமாக அமையாது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்கள டாமினன்ட் பண்ணும்போது ஏழில் இருக்கிற சூரியன் நிச்சயமாக வந்து வாழ்க்கை துணை மூலம் அதிக பிரச்சனைகளை வந்து கொடுப்பாரு. உங்களை வந்து அவங்க டாமினேட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போகிறதுனால அதிகப்படியான சண்டை சச்சரவுகள், ஈகோ, அதுக்கு இதெல்லாம் வந்து அதிகமாகிட்டே போயிருக்கும். பொறாமைகள்லாம் அதிகமாக போயிட்டுருக்கும். ஸோ இதனால் சண்டை சச்சரவுகள் வந்து மிக அதிகப்படியாக வந்து ஏற்படும். சரிப்பா, இந்த சண்டை சச்சரவுகள்லாம் தீர்றதுக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து எடுக்கிறது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக உங்களுடைய ஜாதகத்தில் ஏழில் வந்து சூரியன் இருந்தாங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும் அப்படின்ற எண்ணத்தையே வந்து பார்த்தீங்கன்னா அடியோடு அழிச்சிருங்க, சரிங்களா? நிச்சயமாக அவங்க உங்களுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. அதே மாதிரி அவங்கள கட்டுப்படுத்தணும் அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயமாக இருக்கவே கூடாது, சரிங்களா?
உங்களுடைய வாழ்க்கை துணை வந்து நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தை வந்து நல்லபடியாக பார்த்துப்பாங்க. அதில் நீங்கள் எந்த ஒரு சந்தேகமும் வந்து தேவையே இல்லை. ஸோ உங்கள் குடும்பத்து மேலே அக்கறையாக தான் இருப்பாங்க. நீங்கள் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சந்தேகம் வந்து தேவையில்லை, சரிங்களா? அதனால் நிச்சயமாக அவங்களுடைய த தலைமையிலேயே இருக்கட்டும் அப்படின்றத வந்து விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா சரிக்கு சமமாக வந்து பொறுப்புகளை வந்து பகிர்ந்து எடுத்துக்குங்க, சரிங்களா? அடிக்கடி சண்டை போடுறத வந்து நிச்சயமாக தவிர்க்கிறது நல்லது. அடிக்கடி கோவில் பயணங்கள் வந்து மேற்கொள்ளும் போது மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து தீரத்துக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் என்னுடைய வாழ்க்கை துணையை வந்து சந்தோஷமாக தான் இரு இருக்கோம். நான் என் எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஏழில் வந்து சூரியன் தான் இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொன்னீங்கன்னா அதில் இப்படி ஒரு விதிவிலக்கு வந்து நிச்சயமாக இருக்கும். அது வந்து பொதுவாக ஏழாம் இடம் வந்து குருவின் வீடாகவோ இல்லைனா சுக்கிரன் வீடாகவோ இல்லைனா புதனுடைய வீடாகவோ இருக்கும்போது வாழ்க்கை துணை நிச்சயமாக ந கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து போவாங்க, சரிங்களா? கணவனையும் வந்து மத் மதித்து நடப்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அது இதுவே பொண்ணாக இருந்ததுன்னா நிச்சயமாக வந்து கணவன் வந்து மரியாதை கொடுப்பார், சரிங்களா? அதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் என்ன, சில நேரங்கள் அது அவங்களுக்குன்னு ஒரு வேலி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கடந்து போகும்போது அப்போ வந்து சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்படும், சரிங்களா? இது வந்து யாருக்குன்னா இந்த ஏழாம் வீடு வந்து குருவின் வீடாகவோ சுக்கிரனின் வீடாகவோ இல்லைன்னா புதனின் வீடாகவோ இருப்பவர்களுக்கு இது வந்து நிச்சயமாக வந்து பொருந்தும். அப்படி இல்லைனாலும் சுபர் கிரக பார்வை ஏற்படும் போது நிச்சயமாக வந்து நல்ல வாழ்க்கை துணை நிச்சயமாக வந்து அமைவாங்க. இல்லை சூரியன் இருக்கும்போது தாம்பத்திய சுகம் கிடைக்கிறதுல வந்து அதிகமான பிரச்சனைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது, சரிங்களா? அதனால் ரெண்டு பேரும் பேசி வச்சு ஒரு நல்ல முடிவாக எடுக்கிறது ரொம்ப நல்லது. தாம்பத்திய விஷயத்தில் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணை கூட அதிகமாக வந்து சண்டை போட்டு நீங்கள் அதிகமான பயணங்கள் வந்து மேற்கொள்வீங்க, சரிங்களா? அடிக்கடி வந்து வெளியே போவீங்க, சரிங்களா? அப்படி போகும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து கூட்டிகிட்டு போங்க. பயணங்கள் மேற்கொள்ளும் போது அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து பேசி தீர்க்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லிட முடியும். அடிக்கடி வெளியே கூட்டு போங்க, சரிங்களா? நீங்கள் அதிகமாக வந்து வீட்லேயே இருக்காதீங்க. வாரம் வீக்கெண்ட் ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் வேலைக்கு போகிறீங்கன்னா ரெண்டு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா வெ வெளியூர் வந்து போயிடுங்க. இல்லைனா வந்து அம்மா வீட்டுக்கு போங்க, இல்லைனா வந்து கோவில் குளம்னு சொல்லிட்டு வெளியே போய் சுற்றி பாருங்கள். ஸோ அப்படி போகும்போது பிரச்சனைகள் வந்து குறையும். சரி, ஏழில் சூரியன் இருந்தால் ஏற்படும் மற்ற பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஞ்சலமான எண்ணம் வந்து சில நேரத்தில் உங்களுக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். எதிர்ப்புகளை வெல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. பாராட்டுகளை பெறக்கூடியவர்களாக இருப்பே இருப்பீங்க. கவனக்குறைவு வந்து சில நேரத்தில் வந்து அடிக்கடி இருக்கும். பிரச்சனைகள் வந்து பெரும்பாலும் இருக்காது. நீங்களே பிரச்சனைகளை உண்டாக்குற உண்ட உண்டாக்குற வரைக்கும் எதையுமே சில நேரத்தில் வந்து சரிவர செய்ய முடியாமல் போயிடும்.
மனைவிக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், எதையும் சமாளிக்கும் தைரியம் கொண்டவர்கள். சில நேரத்தில் என்னதான் பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சுட்டு வந்து சீக்கிரமாக கடந்து போயிடலாம் அப்படின்ற எண்ணம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். வெளியூர் பயணம் வந்து அதிகமாக வந்து மேற்கொள்கிறவராக இருப்பீங்க. சரிங்களா? மனதில் எப்போதும் ஒரு விதமான கவலைகள் வந்து சில நேரங்களில் இருந்து கொண்டே இருக்கும். திருமணம் தொடர்பான செயல்பாடுகளை நிச்சயமாக சிந்தித்து செயல்படுறது தான் வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். சரி, இந்த திருமண பிரச்சனைக்கு வந்து என்னதான் தீர்வு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக ஆண்களாக இருந்தீங்கன்னா ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து லக்னத்தில், அதாவது பெண்ணுடைய லக்னத்தில் நல்ல கிரகங்கள் வந்து இருக்கிற மாதிரி ஒரு வரனை வந்து தேர்ந்தெடுங்க. நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கணவனுடைய ஜாதகத்தில் லக்னத்தில் வந்து சுப கிரகங்கள் இருப்பது நல்லது. சுப கிரகங்களுடைய லக்னத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படியும் இல்லைன்னா உங்களுடைய லக்னத்தில் வந்து ஏழில் வந்து சூரியன் இருந்தார்னா ஸோ அதே ஜாதகத்தை வந்து இணைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏழில் சூரியன் இருக்கும்போது அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகிடும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் பெரிய லெவலுக்கான பிரச்சனைகள் வந்து ஏற்படாது. சரிங்க சார், நான் வந்து இப்போ இதெல்லாம் இந்த அமைப்பெலாம் இல்லாமையே வந்து நான் வந்து வாழ்க்கை துணையை வந்து தேர்ந்தெடுத்துட்டேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தான். வேலைக்கு போய் மிச்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்காதீங்க. அடிக்கடி வெளியூர் பயணங்கள், வெளியூர் தேசங்கள் போகும்போது அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படும் அப்படின்றத வந்து சொல்கிறேன். அடிக்கடி நீங்கள் கோயிலுக்காவது போயிட்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு அஞ்சு நாள் வேலை செய்கிறீங்கன்னா ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது கோவில் பயணம் அப்படின்னு வந்து போயிடுங்க. வீட்லேயே இருக்காதீங்க. சண்டை சச்சரவுகள் தான் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சிருக்கேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட முறையில் எனக்கு கேட்கணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக ஏழில் சூரியன் இருப்பவர்களுக்கு நான் ரீப்ளே வந்து ஒரே நாளில் இல்லைன்னா ரெண்டு நாளில் வந்து பண்ணிடுறேன். அந்த பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கிறது அப்படின்ற சூட்சமங்களையும் வந்து நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.